ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back JPA family vlog. இன்றைக்கி நம்ம லாக்கில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாட்டர்டே எடுத்த லாக் தான் பார்க்க போகிறோம். காலையில் இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்கனால சாமியெல்லாம் விரதம். அதனால் காலையில் எழுந்திரிச்சுன்னா அவங்களாம் குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. நானும் குளிச்சுட்டு காலையில் எனக்கு எம்டி ஸ்டொமக்குக்கு வந்து ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். சாமிகளுக்கும் தம்பிகளுக்கும் எல்லாத்துக்குமே டீ போட்டு கொடுத்துட்டேன். தம்பிகளுக்கு டிஃபன் செய்யணும், சாமிகளுக்கு எதுவுமே கிடையாது. நான் இது வந்து மீஷோவில் வாங்கின மாப்பு தான். இந்த மாப்பு வந்து சூப்பராக இருக்குது துடைக்கிறதுக்கு, நான் அப்புறம் வந்து புளியறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. நம்ம பீரோ, கட்லு, இந்த ஃப்ரிட்ஜு, இந்த கடியிலெல்லாம் நல்லா துடைக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாகவும் இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு போகிறதுனாலும் பக்கெட் மாதிரி அழகாக அந்த ஹேண்டில் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லா இருக்குது. நீங்களும் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு என்ன வேணுமோ அந்த அளவு அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 900 சில்லறாய்க்கு தான் வாங்கினேன். உங்களுக்கு என்ன அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. 500லேருந்து ஸ்டார்டிங்காக தான் இருக்குது. இந்த இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நம்ம கையில் போட்டு புழிஞ்சிட்ருக்க தேவையில்லை. நல்லா இந்த மாதிரி மாப்பு வச்சு தண்ணியை நல்லா முக்கி முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சில்வர் ட்ரம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 அழுத்து அழுத்துனோம்னா ஃபுல்லாமே ட்ரை ஆயிரும். நம்மளுக்கு தண்ணி ஃபுல்லாமே எடுத்து விட்டுட்டு கொடுக்கும். நம்மளுக்கு துடைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்பிள் தான் எடுத்துக்கிறேன். சாமிகளுக்கு காலையில் விரதங்கிறதுனால நான் ஆப்பிள் ஜூஸ் போட போகிறேன் அவங்களுக்கு. நான் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். டயட்டில் இருக்கவங்களா இருந்தால் நீங்கள் ஆல்மண்ட்டு மில்க் போட்டு சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா கோகோனட் மில்க் சேர்த்துக்கலாம். நான் இவங்க சாமிகளுக்கு மட்டுங்கிறதுனால நான் வந்து பசும்பால் சேர்த்துக்கிட்டேன். இந்தாங்க.
ஏன் விளக்கு விளக்கு போய் சாமியெல்லாம் கும்பிடலாம் இல்லையா?
இந்தா. ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம வந்து சாரீ ப்ரீ ஃபோல்டிங் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ளூட் வச்சுக்கணும். அதாவது உங்களுக்கு எத்தனை ஃப்ளூட் வேணுமோ அத்தனை ஃப்ளூட் வச்சு நம்ம பின் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 ஃப்ளூட் வச்சுருக்கேன். அவங்களுக்கு எத்தனை நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு கொஞ்சம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஃப்ளூட் எடுத்து வச்சுக்கோங்க. பின்னாடி போட்டு பார்த்துக்கோங்க. பின்னாடி போட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு பின் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ஃப்ளூட் பண்ணி பின் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சேலையோட உள்பாகத்தை உள்ள வச்சுட்டு வெளியே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டேப் வச்சு நம்ம அளந்துக்கலாம். இல்லாட்டினா நீங்க சேரீலேயே கூட உங்களுக்கு அந்த டேப் வச்சு எடுக்கிறது கஷ்டமா இருந்துச்சுன்னா கூட நீங்க சேரீல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு இப்படி இது பண்ணிக்கோங்க. ஸ்டிக் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நம்ம இப்படி இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது சுற்று வர்ற வரைக்கும் பண்ணிட்டு இங்க ஒரு பின் போட்டு வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி பின் போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. மெஷர்மெண்ட்டுக்கு இந்த பின் போட்டு வச்சிருக்கேன். இதுல இருந்து நீங்க வந்துட்டு ஒரு 8 ஃபீட்டு இல்லாட்டினா ஒரு 7 ஃபீட் நீங்க வச்சுக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதா வச்சீங்கன்னா உங்களுக்கு அழகா நல்லா நீட்டாவும் இருக்கும். நான் குட்டி குட்டியா ஒரு 9 ஃபீட் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி தள்ளி கேப் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேபிள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் வசதியா இருக்கும். நீங்க டேபிள் மேல இதை வச்சு பின் பண்ணிட்டு இந்த இடத்துல இங்க ஒரு கிளிப்பு போட்டு இந்த இடத்துல ஒரு பின் பண்ணி கிளிப்பு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிஃபா நிற்கும். நான் உங்களுக்கு சொல்றதுனால நான் கையில எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கரெக்டா கொஞ்சம் கிட்டே கொண்டு வரணும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி ஒன் பை ஒன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அயன் பண்ணும்போது இன்னும் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து தள்ளி தள்ளி வச்சுட்டு பின் பண்ணிக்கலாம்.
9 ஃபீட் இருக்குது பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 இருக்குது. நான் 9 வச்சுருக்கேன். இவங்க வந்து சின்ன உடம்பு தான், அதனால் அவங்களுக்கு நான் வந்து 9 ஃபீட் வச்சுக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டான பின்னாடி வந்துட்டு நல்லா பின் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. உள்புறம் இந்த மாதிரி ஒரு பின் வச்சு பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். இதுவே நம்ம என்ன செய்யணும்னா இப்போ சென்டரில் இது மாதிரியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து சென்டரில் ஒரு பின் பண்ண போகிறோம், கீழே ஒரு பின் பண்ண போகிறோம். நான் இதை வந்து அயன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டீம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நார்மல் அயன் பாக்ஸ்னாலும் பரவாயில்ல, பார்த்து மட்டும் ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா பட்டு சேலைங்கும்போது பிடிச்சிரும் அங்கங்கே. பின் பண்ணியிருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் சைடும் பண்ணிக்கணும், பேக் சைடும் பண்ணிக்கணும். பின் பண்ணுற அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம இங்கேருந்து மடிப்புக்கு எவ்வளோக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம முன்னாடி வந்து கொஞ்சம் இழுத்து விட்டு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இழுத்து விட்டு நம்ம இது ஃபுல்லாமே அயன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மடிப்புல இருக்கிறது பார்த்தீங்களா, இதையும் இந்த மாதிரி அயன் பண்ணி ஃபுல்லாக கீழே வரைக்கும் நம்ம அயன் பண்ணணும். கீழே வரைக்கும் இந்த மாதிரி அயன் பண்ணி நம்ம வச்சுக்கிறணும். கீழே பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி அயன் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இது அயன் பண்ணி நம்ம வச்சிட்டோம்னு சொன்னோம்னா களையவே கிடையாது. பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து கண்டிப்பான முறையில் அயன் பண்ணணும், அப்போதான் அது நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த சேரீ வந்து பாக்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி பேக் சைடு நம்ம போட்டுக்கலாம். பேக் சைடு போட்டுட்டு முந்தானி அந்த சைடு விட்டுருங்க. இது வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம இப்போ வந்து அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணாமல் மடிக்கலாம், ஆனால் உங்களுக்கு வந்து இன்னும் நீட் அயன் பண்ணி மடித்தா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
இப்போ இந்த பக்கம் இருக்கிறத நம்ம முந்தானி இருக்கிறத எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்படி உங்கள் ஷோல்டரில் போட்டுக்கோங்க. ஷோல்டரில் போட்டுட்டு இங்கே எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே மடிச்சுக்கோங்க. இதே இந்த சைடு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன் சைடு வந்து கிராஸாக வச்சுக்கோங்க. ஒன் சைடு மட்டும் இந்த பக்கம் ஃபுல்லாக விட்டுட்டு இந்த பக்கம் வந்து கிராஸ் அப்படி வச்சுக்கோங்க. ஒரு அயன் பண்ணிக்கோங்க. நல்லா உள்ளே இழுத்து விட்டுட்டு இந்த அளவுக்கு கரெக்டாக இப்படி பண்ணிக்கோங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே எனக்குள்ளே விட்டுருக்கீங்க இல்லையா, இந்த இதுல இருந்து கட் பண்ணி இந்த மாதிரி வருங்க. ஓகே.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock போல் அக்கா வந்துட்டாங்க ஊர்லேருந்து. நாளைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது எங்களுக்கு, அங்கே போகணும். அதனால் அக்கா வந்திருக்காங்க. இன்றைக்கி நான் விரதத்துக்கு சமைக்கிறேன்னு சொல்லிட்டு அக்கா வந்து எல்லா சமையலும் செஞ்சிட்ருக்காங்க.
பூரா அப்பளையுமா பொரிப்பாங்க? ஆமாவா? சரி, இப்படி செய்யக்கூடாது. அதை வச்சிரு, அம்மா பொரிக்கும் போது இது பண்ணுவா. காளி பூராத்தையும் எடுத்துட்டான். ஆ ஆ ஆ ஓய், பூ வாங்கி, நான் கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்துட்டேன் சாமி. இலை மட்டும் வாங்கிட்டு வாங்க. இலை சாம்பிராணி.
ஏய் இரு, அண்ணன் அம்மாச்சி கூட கூப்பிட்டு போறேன்.
இல்லை, அம்மாச்சி கூப்பிட்டு வர சொல்லிச்சா அவனை. அவன் காலையிலேருந்தே ஆட்டம் காமிச்சு விட்டாங்க.
ஏன் அம்மாச்சி கூப்பிடுவோம்? இப்ப நான் பூதான் வாங்கிட்டு வரேன், இருங்க.
அவன் சாமி நீ எப்போ வருவே
வண்டியில இருக்க மாட்டேன், இப்படியே புடிச்சிருக்காமா, திரும்ப முடியல, அப்படியே கிட்ட புடிச்சிருக்கியா வண்டியில.
எதில்? கார்லையா? இப்போ நீங்கள் எதில் கூப்பிட போகிறீங்க?
நான் வண்டியில போறேன், பூ வாங்க போறேன், இலை வாங்க போறேன்.
இப்போ அப்பா அம்மாச்சி தாத்தாவை கூப்பிட.
அவங்க இன்னும் இப்பதான் நிலக்கோட்டை தாண்டி வந்துட்டு இருக்காங்களா?
சரி
இப்ப இலை வாங்கிட்டு வந்துடுறேன்.
சாமி, சாமி கூப்பிட்டு போங்க சாமி, அழுக விடாதீங்க. இங்கே முன்னாடி பிடிக்கக்கூடாது. சத்து சாமி என்ன சொல்லுதோ அதான் கேட்கணும், இல்லாட்டினா விட்டுட்டு போயிடணும்.
ஆனா வடச்சட்டியை விளக்கிறியா உள்ள இப்படி ஆகி போச்சு.
ஆ விளைக்கலாம் விளைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சிம்மில் வச்சுருக்கணும். கூட்டு ரெடி ஆயிடுச்சா?
எங்க அந்த மரக்கரண்டி.
இந்தாங்க, இந்த பையன் அப்பளத்தை அப்படியே கொடுத்துட்டு போயிட்டான். என்ன சாமி அது?
சாமி வேணும், அவங்க கொண்டு வரணும்.
யாருக்கு? ஏ பால் காய்ச்சி வீட்டுக்கு கொண்டு போறதா?
அந்த பால் காய்ச்சி விட்டு கொண்டு வர பிரிச்சிடாதீங்க, பிரிச்சிடாதீங்க.
சாமி
இந்த டப்பால பூ இருக்கான் எடு.
இல்ல, பிரிச்சு போட்டாலும் போட தெரியும்.
ஆமா போ. இல்லை, அது நம்மளுக்கு நினச்சிட்டு அந்த ஃபோட்டோ விரிக்க தெரிஞ்சா அங்கே விசேஷ வீட்டுக்கு கொண்டு போகிறதான்.
அக்கா என்னென்ன சமைச்சிருக்கான்னு பார்ப்போம். பாசிப்பருப்பு பாயாசம் வச்சுருக்காங்க. கேரட் பீன்ஸ் கடலப்பருப்பு போட்டு பொரியல் பண்ணியிருக்காங்க. அது போக பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு பால் கறி செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல், சாமி எப்போயுமே சுண்டல் வைக்கணும், அதனால் கருப்பு சுண்டல் வச்சுருக்கு. வெங்காய சாம்பார், ரசம், சாதம், அவ்வளோதாங்க. இதுதான் இன்றைக்கி விரதத்துக்கு சாப்பாடு.
ராஜாவே, கருப்பனே, சாமியே, சாமியே, சாமியே,
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
ஓம் சுவாமியே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்காவு ஐயனே, அங்குல தெய்வமே, அங்குல கருப்பனே, ஹரி ஓம் சுவாமியே.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
திண்ணூறு வாங்குவோம் சாமி, எங்களுக்கு திண்ணூறு போடுவோம் சாமி. வாங்க சாமி, திண்ணூறு தட்டை எடுத்துட்டு வாங்க சாமி. ரெண்டு சாமி நல்லா சுகத்தை கொடுக்கணும் சாமி. காலை நடக்க வை சாமி.
மெதுவா மெதுவா எந்திரி. முட்டிடாதீங்க மண்டையில.
நாங்கள் விரதம் முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு 9:30 ஆயிடுச்சு. சாமிகளுக்கெலாம் வேலை இருந்ததுனால லேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி அம்மா அப்பாவும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. தம்பியும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நாளைக்கு வந்து மதுரையில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கனால எல்லாருமே ஊர்லேருந்து வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே வர்றாங்கன்னு தெரிஞ்சு எல்லாத்துக்குமே சேர்த்து அக்கா சமைச்சிட்டாங்க. எல்லாருமே இன்ட்ரெஸ்டடாக பிக் பாஸை பார்த்துக்கிட்டே எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இதோட அவ்வளோதான். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.